அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது மூலம் நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் அதை பற்றிய சிறு குறிப்புகள். மூலம் நட்சத்திரம் என்றாலே மக்களிடையே சிறு பயம் இருக்கும். அது திருமண விஷயத்திற்கு இருக்கிறது. அது பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை என்று அதற்குரிய ஒரு தனி பதிவாகவே நான் இனி போட போடுகிறேன். அப்போது அதில் விவரமாக கூறுகிறேன். மேலும் இப்பொழுது மூல நட்சத்திரம் என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். கேதுவினுடைய மூன்று நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாக இந்த மூல நட்சத்திரம் உள்ளது. இந்த மூல நட்சத்திரத்தின் இருக்கக்கூடிய ராசியோ தனுர் ராசி. இந்த தனுர் ராசி குரு பகவானினுடைய ராசியாக உள்ளது. ஆக மூலம் என்பது ஞானக்காரகனுடைய நட்சத்திரம், ஞானகாரகனான கேதுவோட நட்சத்திரம், கேது பகவானோட நட்சத்திரம். அப்போ ஞானம் என்கின்ற மூலம் இருக்கக்கூடிய ராசியோ குருவினுடைய வீடு. குருவினுடைய வீடு வந்து புத்திகாரகனாகிய குரு பகவானுடைய வீடு. ஆக இந்த புத்தியும் ஞானமும் இணைந்தால் எப்படி இருக்கும்? ஒரு புத்தியில கெட்ட ஞானம், நல்ல ஞானம், அதாவது கெட்ட புத்தி நல்ல புத்தி. அப்போ இந்த புத்தி கேதுவும் குருவும் சேரும் கூடிய இடத்தில் நல்ல ஞானத்தை உலக மக்களுக்கு புகட்டக்கூடிய ஞானமாக அது ஏற்படுகிறது. அதனால தான் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உலக மக்களுக்கு நன்மைகள் நிறைய செய்வார்கள். ஆனால் அவர்கள் வீட்டில் அவர்களை அதிகமாக எடுத்துக்கொள்வதில்லை. காரணம், ஞானம் வீட்டுக்கு உபயோகம் இல்லை, வெளிக்குத்தான் உபயோகம் என்ற ஒரு தத்துவத்தை மறைமுகமாக சொல்லக்கூடியதுதான் இந்த மூல நட்சத்திரம். மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஈகோ அதிகமாக இருக்கும். ஏன் என்றால் அதுக்கு காரணம் அறிவு காரணம், அறிவுதான் காரணம். புத்திசாலித்தனம், அதிக அறிவு திறமை அதிகமாக இருப்பவர்களுக்கு இந்த ஈகோ வந்து இயற்கையிலேயே கல்வி செருக்குன்னு சொல்வார்களே, அந்த கல்வி செருக்கு இயற்கையிலேயே அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே நேரத்தில் அவர்கள் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்ற ஒரு எண்ணமும் அவர்களிடம் இயற்கையிலேயே ஏற்பட்டுவிடும். இதற்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய கருத்து சரியான கருத்து மட்டு கருத்துத்தான் என்று அடித்து சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களிடம் அதிகமாக உண்டு. இதை மறுத்து யாராவது பேசும்போது திடீரென முன்கோபமும் அவர்களுக்கு வருவது உண்டு. என்னதான் முன்கோபமாக இருந்தாலும் அந்த கோபம் உடனடியாக மறைந்துவிடும் என்பதுதான் உண்மை. காரணம், ஞான விஷயத்தில் ஞானக்காரர்கள் ஈவன் பெரிய சாமியார்களாக இருந்தால் கூட ஞானம் அதிகமாக வரும், அவர்களுக்கு கோபமும் அதிகமாக வரும். ஆனால் வந்த வேகத்தில் அந்த கோபமும் மறைந்துவிடும் என்பதே உண்மை. மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சமூக சேவையில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அவர்கள் அவரவர்கள் வீட்டிற்கு வேலை செய்யாவிட்டாலும் பக்கத்து வீட்டில் யாராவது ஒரு வேலை என்று வேலை என்று கேட்டால் உடனடியாக விழுந்து அடித்து கொண்டு செய்வார்கள். அதுபோன்ற பொது நல விரும்பி இவர்கள். இவர்களுக்கு கல்வியில் அகடமிக் நாலேஜ் வந்து ஓரளவுக்கு குறைத்தே இருக்கும், பெரும்பான்மையாக, எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருந்தாலும் அவர்களுடைய knowledge, wide knowledge, general knowledge பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடாக ரொம்ப ஸ்ப்ரெட்டாகி இருக்கும். ரொம்ப ஸ்பொராடிக்காக எல்லா ஞானத்தையும் அவங்க கரைத்து குடிக்கக்கூடிய ஆற்றல் அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில நேரங்களில் அவர்களுடைய குருவையே உதாசீனப்படுத்தக்கூடிய நேரமும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். காரணம் அவர்களுடைய அதுக்கும் காரணம் இந்த ஞானமே தான். ஞானம் வந்து வந்துவிட்டால் குருவையும் ஆராய செய்யக்கூடிய ஞானத்தை குருவை பற்றியும் ஆராயும், நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாதுன்னு சொல்வார்கள். இருந்தாலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆராய முற்படுவார்கள். அந்த முற்படுவதின் காரணமாக குருவையும் உதாசீனப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்றுதான் கருத வேண்டும். மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாம்பத்திய சுகங்கள் சற்று குறைந்து இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் ஆக்சுவலி குறைந்து இருப்பது குறை குறைந்தது அல்ல, அவர்களுக்கு தாம்பத்திய சுகமும் இருக்கும், அதே நேரத்தில் ஞான விஷயங்களில் அதிக பற்றும் இருக்கும் என்றுதான் அர்த்தம். அந்த ஞான விஷயங்களில் அதிக பற்று ஏற்பட்டுவதால் இந்த மூல இதுக்கு க கம்மியா இருக்குமோன்னு மக்கள் மத்தியிலே நினைப்பு தவிர மற்றபடி அவர்களுக்கு தாம்பத்தியத்திலும் ஈடுபாடு உண்டு, சிற்றின்பத்திலும் உண்டு, பேரின்பத்திலும் அதிக ஈடுபாடு உண்டு என்றுதான் அர்த்தம். மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் திடீரென்று கோபம் நெருப்பு மழையாக பெய்வார்கள். அவர்களை சமாளிப்பதே ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த கண்டாந்தர நட்சத்திரங்களில் இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதம் வருவதால் இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய கோபத்தாலேயோ தன்னுடைய வாயாலேயோ கெட்ட பெயர் வாங்கி சமுதாயத்தில் அவர்கள் டெவலப் ஆக முடியாமல் போவதற்கும் வாய்ப்புகள் நிறைய வந்து போகும். எனவே இவர்கள் ஓரளவுக்கு தன்னுடைய பேச்சை ரிஃபைன் பண்ணி கொண்டால் சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் குடும்பத்தின் மீது பற்றும் செல்வத்தின் மீது செல்வமும் அவர்களை தானாக வந்து அடையும். மூலம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாதில் வெல்லக்கூடிய ஒரு திறமை உண்டு. தர்க்கம் தர்க்க சாஸ்திரத்தில் இவர்களை இவர்கள் போனால் கண்டிப்பாக அது வெற்றி உண்டு என்றுதான் அர்த்தம். மூலம் நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமே ஒரு குறிக்கோளாக தன்னுடைய லௌகீக சுகங்களில் அதிக கொஞ்சம் ஈடுபாடும் அவர்களுக்கு கண்டிப்பாக அமைந்துவிடும். மேலும் இந்த மூல நட்சத்திரம் ராட்சச கணமாக நட்சத்திரமாக உள்ளது. அதாவது மனுஷகணம், தேவகணம், ராட்சச கணம் என்ற கணங்கள் இருக்கிறது. அதிலே இந்த நட்சத்திரக்காரர்கள் ராட்சச கணத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த நட்சத்திரம் பெண் நட்சத்திரமாகவும் இந்த நட்சத்திரத்திற்குரிய விலங்கு நாய், பைரவர் நாயாகவும் விளங்குகிறது. மேலும் இந்த நட்சத்திரத்தின் மரமாக வரக்கூடியது மராமரம் என்கின்ற ஒரு மரம் ஒன்று உண்டு. அந்த மராமரம் வந்து இந்த மூல நட்சத்திரத்திற்குரிய ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த மூல நட்சத்திரத்துக்குரிய பறவையாக செம்பருந்து அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. அந்த செம்பருந்து பறவை தான் இந்த மூல நட்சத்திரத்திற்குரிய பட்சியாக விளங்குகிறது. மேலும் இந்த மூல நட்சத்திரத்திற்குரிய ஸ்தலமாக திருவள்ளூருக்கு பக்கத்துல மப்பேடு என்கிற ஊர்ல சிங்கீஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் தான் இந்த மூல நட்சத்திரத்திற்கு உரிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. இருந்தாலும் அன்பர்களே, அவரவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலையே அவ உங்கள் நட்சத்திரத்தின் ஸ்தலமாக கருதி அங்கு இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டாலே நீங்கள் அந்த ஊருக்கு சென்று அடைந்த பலனை நீங்கள் இங்கு இங்கு ஊரில் இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டாலே வரும் என்பது உண்மை என்ற கருத்தை இங்கு நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் நிருதி என்கின்ற அசுர, அதாவது அஷ்டதிக்கு பாலகர்களில் நிருதி ஒரு அஷ்டதிக்கு பாலகர். அந்த அஷ்டதிக்கு பாலகராக பாலகரான நிருதி இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்து ராஜ பரிபாலனம் செய்ததாக புராண வரலாறுகள் உண்டு. மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசையாக வருவது கேது மகாதசை. கேது மகாதசை ஞான தசை. அடுத்து இந்த இவர்களுக்கு அனுகூலமான தசைகளாக வரக்கூடியது சுக்கிர மகாதசை, சந்திர மகாதசை, ராகு மகாதசை, சனி மகாதசை, புதன் மகாதசை. ஆக இந்த சுக்கிரன், சந்திரன், ராகு, சனி, புதன் இவர்களுடைய தசா புத்திகள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலம் வரிசைப்படி இவர்களுக்கு அதிகமான நன்மைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் இந்த மூல நட்சத்திரத்தின் வசிய நட்சத்திரமாக உள்ளது திருவாதிரை நட்சத்திரம். ஆக இந்த திருவாதிரை நட்சத்திரமும் மூலம் நட்சத்திரமும் பரஸ்பர அன்பு உடையவர்களாகவும் இந்த இரு நட்சத்திரங்கள் கணவன் மனைவியாக அமைந்து விட்டால் அவர்கள் ஆதர்ச தம்பதிகளாக, அந்யோன்ய தம்பதிகளாக விளங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர நாட்களில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குன்னு சில நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதில் ஒரு பதினஞ்சு நல்ல நாட்கள் உண்டு. அந்த பதினஞ்சு நல்ல நாட்கள் எதிரான்னு கேட்டிங்கன்னா மூ பூரம், பூராடம், பரணி நட்சத்திரங்களும், ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திர நாட்களும், திருவாதிரை, சுவாதி, சதயம் வரக்கூடிய நாட்களும், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களும், ஆயில்யம், கேட்டை, மூ ஆயில்யம், கேட்டை, ரேவதி வரக்கூடிய நட்சத்திர நாட்களும், ஆக இந்த பதினஞ்சு நட்சத்திர நாட்களில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு காரியங்களை எடுத்தால் கண்டிப்பாக ஜெயமாகும், சாதகமாக அவர்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளமை காலங்களில், கல்வி காலங்களில், கல்வி படிக்கக்கூடிய high school education, college education காலங்களில் சுக்கிரமகா தசை வருவதால் இவர்கள் வாழ்க்கையில் கவனமுடன் திசை திசை திரும்பாமல் தன்னுடைய படிப்பை முடித்து பிறகு வேலைக்கு போய் பிறகு திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நியதியை கடைபிடித்து கொண்டால் கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ்ந்து சமுதாயத்திற்கு நல்ல பணியை செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.
சார் அடுத்தது.